நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மேபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. மகான்களுடைய அனுகிரகங்களையும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய வரலாற்றில் நிகழ்ந்த பலவிதமான சூக்ஷ்மங்களை எல்லாம் குரு மகிமை அப்படிங்கக்கூடிய வகைகளில் இந்த பதிவில் நாம் சிந்திக்க போகிறோம். இதற்கு முன்பாக சேஷாத்ரி சுவாமிகளுடைய திருவிளையாடல்களை பல பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அதையும் பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா இன்னும் உங்களுக்கு குருவினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக புரிந்து கொள்ளக்கூடிய வகைகளில் அமைஞ்சிருக்கு. அந்த வகைகளில் திருவண்ணாமலையில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய காலத்தில் சூரிய நாராயணன் அப்படின்னுங்கக்கூடிய ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் வேதங்கள், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்களை ஓரளவு படித்து அதில் புலமையும் பெற்றிருந்தார். இந்த காலகட்டங்களில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, மகான்கள் சித்தர்களுக்கு நிறைய சோதனைகள் வந்திருக்கு. எப்பொழுதுமே உண்மைக்குத்தான் சோதனைகள் வரும். யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களை பார்த்துதான் சந்தேகப்படுவார்கள். உண்மையான ஒரு சூழ்நிலைகளுக்கு சந்தேகம் வருவது என்பது கலியுகத்தில் ஒரு நடைமுறையான ஒரு சவாலாக அமைஞ்சிருக்கு. அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளை, அவருடைய மகத்துவத்தை, அவருடைய ஆன்மீக ரீதியான உயர்வை பல பக்த கோடிகள் உணர்ந்து போற்றுகிறார்கள். அவரிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு பார்வையையும் எதிர்காலத்தை அறியக்கூடிய ஆற்றலையும் பகவான் அவருக்கு கொடுத்திருப்பதை, அதன் மூலமாக இந்த பூலோக மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள் என்பதையும் உலக அளவில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் நடைமுறை ரீதியாக உணர்ந்து வரக்கூடிய தருவாயில அவரிடத்திலே பலவிதமான ஆன்மீக பக்தர்கள் அன்பை பொழிகிறார்கள். பலவிதமான வியாபாரிகள் அவரிடத்திலே பக்தி வைத்திருக்கிறார்கள். அவர் தங்கக்கை சேஷாத்ரி என்று போற்றப்படுகின்றார். அவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக அமைகின்றது.
அப்படிங்கக்கூடிய ஒரு தாத்பரியத்தை பக்தர்கள் அனைவரும் உணர்ந்து அனுபவித்து வரக்கூடிய காலம். அவரை சுற்றி ஒரு ஆன்மீக கூட்டம் இருந்து கொண்டே இருப்பதை பல பக்த கோடிகள் அவருடைய தரிசனம் நமக்கு கிடைக்காதா, அவருடைய பார்வை நம்மேல் படாதா, அவருடைய அருள் நமக்கு கிடைக்காதா என்று பல பக்த கோடிகள் ஏங்கி தவித்து கொண்டிருந்த சமயத்திலே அவரை சுற்றி பலவிதமான கூட்டங்கள் ஓடி நாடி வரும்பொழுது அந்த இடத்திலே வேதங்களை பயின்ற திரு சூரிய நாராயணன் என்பவர் வருகின்றார். அவருடைய அதாவது மகானுடைய நடை உடை பாவனைகளையும் கூறக்கூடிய விஷயங்களை சாஸ்திரத்தோடும் சம்பிரதாயத்தோடும் ஒப்பிட்டு பார்த்து சாஸ்திர சம்பிரதாயங்கள் அறிந்தவராக தெரியவில்லையே என்று அவருக்கு அவரே தீர்மானிக்கின்றார். அவ்வாறு தீர்மானித்த பிறகு பக்தர்களிடத்திலே, இவரை போய் நீங்கள் எல்லோரும் கொண்டாடுகிறீர்களே, அவர் சேஷாத்ரி சுவாமிகள் என்று எல்லோரும் ஆன்மீக ரீதியான சிந்தனைகளோடு அவரை அணுகுகிறீர்களே, எனக்கு தெரிந்த அளவுக்கு அவருக்கு வேத ஞானமோ ஆன்மீக ஞானமோ அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை, ஆகையினால் நீங்கள் அவரை கொண்டாடுவதை நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் மக்கள் இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்கவில்லை. எப்பொழுதும் எறும்புக்கு மட்டும்தான் தெரியும் இனிப்பு இருக்கக்கூடிய சுவை, இனிப்பு இருக்கக்கூடிய இடம். அதை போல உண்மையான ஆன்மீகவாதிகளுக்குத்தான் மகான்களுடைய உண்மையான ரூபத்தை கண்டுகொள்ள முடியும் என்பதனாலே இவர் எவ்வளவு கூறியும் அந்த மக்கள் கேட்பதாக இல்லை. மகான்களை சுற்றி பலவிதமான ஆன்மீக கூட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இவருடைய பார்வையில இந்த வேதங்கள் ரீதியான தத்துவங்கள் ரீதியான ஒரு சூழ்நிலைகளுக்கு மகானுடைய சிந்தனைகள் எந்த வகையிலும் ஒற்றுப்போகவில்லை. ஆனால் இந்த மக்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு நாம் ஒரு நாடகம் நடிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றார். அவர் அவருடைய அழகிய காலில் தேவையில்லாத ஒரு வெள்ளை துணியினாலே பெரிய பேண்டேஜ், ஒரு பெரிய கட்டை போட்டுண்டு மகானிடத்திலே போகின்றார். நடிக்கின்றார். காலிலே ஏதோ புண் இருப்பதைப் போலவும் அதனால் வலி அதிகமாக இருப்பதைப் போலவும் நீங்கள் உங்களது ஆன்மீக சக்தியினால் அதை குணப்படுத்த முடியுமா என்று வினவுகின்றார். அவ்வாறு கேட்கும் பொழுது இவர் உண்மையிலேயே பொய் கூறுகின்றார், இவர் நடிக்கின்றார், இவர் காலில் எந்தவிதமான பாதகமும் இல்லை என்பதை மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஆன்மீக ஆற்றல் மூலம் புரிந்து கொண்டு உடனே நகைக்கின்றார். அந்த சூரிய நாராயணன் அவர்கள் பொய்யாக கூறக்கூடிய வார்த்தைகள் என்பதையும் அவர் காலில் எந்தவிதமான பாதகம் இல்லை என்பதையும் மகான் தெரிந்து கொண்டு அந்த சுவாமிகள் அந்த சூரிய நாராயணனை பார்த்து திருடா திருடா என்று வைகின்றார். கருமம் கருமம், தீராத வியாதிடா உனக்கு அப்படின்னு சொல்றார். இதிலே பலவிதமான சிந்தனைகள். உன்னிடத்திலே இருக்கக்கூடிய பொய், உன்னிடத்திலே இருக்கக்கூடிய போலி நடிப்பு, இவை தீராத நோய். நீ வந்து பொய்யாக நாடகம் ஆடுகின்றாய். இந்த நாடகம் ஆடக்கூடியது என்பது உன்னிடத்திலே இயல்பாக தீராத வியாதியாக இருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்றால் உன்னுடைய பூர்வ ஜென்மாந்திர கர்மம். கர்மம் கர்மம், இது உனக்கு தீராத வியாதி அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த கர்மம் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கும் தீராத வியாதி அப்படின்னு சொல்றதுக்கும் உடனே இவர் திரும்ப திரும்ப அவர் நடிக்கும் பொழுது, அதாவது சூரிய நாராயணன் நடிக்கும் பொழுது, போ பேமானி திருட்டு பயல அப்படின்னு கண்ணா பின்னான்னு வைகிறார். இதுல மகான்களுக்கு கோபம் வந்துடுத்துன்னா அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இருக்கே, சில சமயங்களுக்கு கூட சில பக்தர்கள் சொல்லுவாங்க, ஒரு மகான் நீங்க இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலாமா, நீங்க போய் இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஆனால் அவர் மகானாக இருந்தாலும் அவரை மகான் என்ற ஸ்தானத்திலிருந்து நாம் அவரை குறைக்க வேண்டும் என்ற சிந்தனைகள் வரும்பொழுது அந்த லெவலுக்கு இறங்கி வந்து பேசினாதான் இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும் என்பதனாலோ என்னமோ இவ்வாறு தவாத வார்த்தைகளை எல்லாம் மகான் பேசுகின்றார். உடனே அவர் காலிலே பொய்க்கட்டு போட்டிருக்கார் அப்படிங்கிறத மக்களுக்கு எழுத்தாப்புல காண்பிக்கணுங்கிறதுக்காக மக்கள் கூடியிருக்கக்கூடிய சமயத்துல இவரை எல்லாரும் மகான்னு சொல்றேளே, என் காலில் வலின்னு சொல்றேன் இல்லையா, ஆனா இங்க காலை பாருங்கோ, என் காலில் புண்ணோ வியாதியோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை துணியால இருக்கக்கூடிய கட்டை பிரிக்கின்றார். ஆனால் கட்டு போடும்போது இவர் கால் சுத்தமாக இருந்தது. இந்த கட்டை பிரிக்கும் பொழுது காலிலிருந்து ரத்தம் வருகின்றது. மனுஷன் பயந்து போயிட்டார். நான் சுவாமிகளை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய்க்கட்டு போட்டேன், ஆனால் சுவாமிகளுடைய ஒரு தாக்கம், அவர் பட்ட மன வேதனையோ என்னமோ உண்மையாகவே காலில் காயம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு அழறார், துடிக்கிறார், மருத்துவர்கள்ட்ட போய் பார்க்கிறார். ஆனால் வலியினுடைய வலியினுடைய தாக்கம் கொஞ்சம் மருந்தினால் குறையுதே தவிர காயம் மாறவில்லை. பல நாட்கள் ஆகின்றது, பல வாரங்கள் ஆகின்றது, சில மாதங்கள் கூட ஆகின்றது, அந்த காயம் ஆறவில்லை. இதற்கு ஒரே தீர்வு மகான்தான், சேஷாத்ரி சுவாமிகள் தான். அவருடைய சாபத்தினால் ஏற்பட்ட காயம் அவருடைய அருளால் தான் இது நிவர்த்தியாகும் என்று தீர்மானித்து மகானை தேடி அலைகின்றார். அவ்வாறு அலையும் பொழுது சுவாமிகளை பார்க்கவே முடியல. ஆனால் இன்று நாம் சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டுத்தான் வீட்டுக்கு போக வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையோடு திருவண்ணாமலை முழுவதும் தேடி வருகின்றார். அவ்வாறு தேடி வரும்பொழுது ஒரு நந்தவனத்திலே இருக்கக்கூடிய மேட்டின் மேல் புஷ்பங்களை எல்லாம் பறித்து கொண்டு மகான் எங்கோ அண்ணாந்து பார்த்து கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது திரு சூரியநாராயணன் அவர்கள் சுவாமிகளுடைய திருவடியில் நமஸ்காரம் செய்து, பல மாதங்களுக்கு முன்பாக உங்களிடத்திலே நான் நடித்து விட்டேன் போலியாக, என்னை மன்னித்தருள வேண்டும், இதற்கு பலவிதமான வைத்தியங்கள் எல்லாம் பார்த்து விட்டேன், இந்த காயம் ஆற மாட்டேங்கிறது, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, என்னை மன்னிக்க வேண்டும், உங்களுடைய மகிமை தெரியாமல் உங்களிடத்திலே விளையாடி விட்டேன் என்று சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்கின்றார். ஆனால் சுவாமிகள் திரும்பி பார்க்கல. சுவாமிகள் திருவடியை இருக்க பிடித்து கொண்டு, நீங்கள் தான் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று அவருடைய திருவடியை பிடித்தவுடனே ஓங்கி ஒரு உத விடுறார். உத விட்டுட்டு எந்தெந்த புஷ்பங்களை எல்லாம் பறிச்சுன்றிருந்தாரோ அந்த புஷ்பங்களை எல்லாம் கசக்கி அதிலிருந்து வரக்கூடிய சாறை அந்த காலிலே அப்படியே புழிகின்றார். அவ்வாறு புழிந்து போட போட அப்படின்னு சத்தம் போடுறார். சத்தம் போட்டோடனே அவருக்கு மனசுலையும் நிம்மதி ஏற்படுறது. சூரியநாராயணன் அவர்களுக்கு வீட்டுக்கு வர்றார். படிப்படியா அந்த காயம் நிவர்த்தி ஆகிறது, அனுகூலமாறுது. அதன் பிறகு சுவாமிகளிடத்திலே அவருடைய ஆன்மீகத்தில் மேல் இருந்த சந்தேகங்கள் போகி இவரே அவருக்கு அவருடைய அனுகிரகத்தை உலகெங்கும் பரப்புவதற்கும், யாராவது சுவாமிகளை சந்தேகப்பட்டாலோ அல்லது யாராவது அவரை பைத்தியம் என்று கேலி செய்தாலோ இவர் சூரியநாராயணன் அந்த இடத்திற்கு வந்து அவ்வாறெல்லாம் கிடையாது என்று சொல்லி அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கூறி மகானுடைய அனுகிரகத்தையும் மகானிடத்திலே இருக்கக்கூடிய சாநித்தியத்தையும் அனைவருக்கும் எடுத்து கூறி வருகின்றார் அப்படிங்கிறத வரலாற்றில் சிந்திக்க முடிகிறது. அவர்தான் சிவஸ்ரீ சூரிய நாராயண ஐயர் அப்படிங்கிறவர். அவர் இப்ப என்ன ஆயிட்டார்னா, வேதங்களோடும் பலவிதமான சாஸ்திரங்களோடும் சம்பிரதாயங்களோடும் மகான் சேஷாத்ரி சுவாமிகள்கிட்ட இருக்கக்கூடிய அபரிமிதமான இறை ஆற்றலை இந்த உலகுக்கு கொண்டு சேர்த்தவர்களுள் அவரும் ஒருவராக ஆகிவிட்டார். இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கு. இந்த காலகட்டங்கள்ல பலவிதமான கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக சரியான பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய பக்தர்கள், உண்மையான ஆன்மீகவாதிகள், அவர்களுக்கு பலவிதமான சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவர்களை யாராவது போலியான மனிதர்கள் என்று கூறினாலும் இறை ஆற்றல் நமக்கு துணை இருக்கும். அடுத்ததாக மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் நமக்கு துணை இருக்கும் என்ற சிந்தனைகளோடு இந்த பதிவை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள், இதை மற்றவர்களுக்கு கூறுபவர்களுக்கு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுப்பதோடு உங்களது வாழ்க்கையில உங்களை யாராவது தப்பாக விமர்சனம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் இந்த சிந்தனைகளை நீங்கள் சிந்திக்கும் போது உங்களது வாழ்க்கையில மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தினாலே அபரிமிதமான மாற்றங்கள், ஏற்றங்களை கொடுக்கும் என்ற தகவலை நீங்களும் பார்த்து உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை தெரிவித்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். பல பக்த கோடிகளுக்கு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய ஒரு தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கின்றீர்கள். என்னை சந்திக்கக்கூடிய பக்த கோடிகள் கூட பாண்டிச்சேரியில மகான் சேஷாத்ரி சுவாமிகள் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்கிறேன். அவர்களுக்காக பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி டு கடலூர் சாலை செல்லக்கூடிய தடத்துல இடையார்பாளையம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்திற்கு மேற்கு பகுதியில நாணமேடு என்ற பகுதியில மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய திருவுருவம் அனுகிரக ஸ்வரூபமா அருள் பாலித்துருக்கார். அஸ்த நட்சத்திரத்துல மாலை நேரத்துல அவருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறது. அதே போல ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல அவருடைய பாதுகை தரிசனம் செய்யக்கூடிய சம்பிரதாயம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. பக்த கோடிகள் அனைவரும் இந்த வாய்ப்பை சிந்தித்து பிரார்த்தித்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.